அதாவது பார்த்தோம்னாக்கா, இன்னைக்கு நாம மனிதன் எப்படி உருவாகிறான் அப்படிங்கிறத மெய்ஞானிகள் ரொம்ப எக்ஸலண்டா புராணத்துல சொல்லியிருக்கிறாங்க. 10 அவதாரங்களை போட்டு காமிச்சிருக்காங்க. அந்த 10 அவதாரங்கள் ப்ராசஸ் ஆஃப் எவல்யூஷன், அதுதான் 10 அவதாரங்கள். இதையே தான் விஞ்ஞானம், சயின்ஸ் வந்து ப்ராசஸ் ஆஃப் எவல்யூஷன் அப்படின்னு சொல்லி ஆக அவங்க ஒரு தியரியை கொடுக்குறாங்க. ஆனா விஞ்ஞானிகள் மனிதன் குரங்குல இருந்து வந்ததா சொல்றாங்க. ஆனா மெய்ஞானிகள் பன்றியில இருந்துதான் மனிதன் உருவாகிறான் அப்படிங்கிறது தான் மெய்ஞானிகள் அந்த 10 அவதாரங்கள்ல போட்டு காமிக்கிறாங்க. வராக அவதாரம் அப்படிங்கிறத போட்டு காமிக்கிறாங்க, பன்றியை போட்டு காமிக்கிறாங்க. ஸோ பன்றியில இருந்து அடுத்த அவதாரம் பரசுராம் அவதாரம். ஆக பரிசுத்தமான அந்த உணர்வுகள் கோடாலியை வச்சு காமிச்சிருப்பாங்க. பரிசுத்தமான உணர்வுகளை நாம நுகர்ந்ததுனாலதான் இந்த உயிர், இந்த மனித உடம்பு நமக்கு கிடைச்சிருக்குங்கிறது தான் மெய்ஞானிகள் சொல்றாங்க. ஸோ இதை விஞ்ஞானம் பார்த்தோம்னா இதை ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணா நிச்சயமா அவங்களால புரிஞ்சிக்க முடியும். இன்னைக்கு மனிதனுக்கு ஒரு மருந்தை நாம டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா ஆக அந்த பன்றிக்கிட்ட கொடுத்து தான் டெஸ்ட் பண்றாங்க. அதே போல மனித உறுப்புகளை டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுக்கு எந்த மிருகம் சூட்டபிளா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பன்றி தான். பிக்ல இருக்கக்கூடிய கிட்னியோ ஹார்ட்டோ வச்சு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி பார்த்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட 4 மாதம் 5 மாதம் வரையிலும் அவங்க வாழ்ந்ததா ஒரு குறிப்பு இருக்குது. ஆக வேற எந்த மிருகத்தினுடைய உறுப்பும் ஒத்து போகவே ஒத்து போகல இதுவரையிலும். ஆக பன்றியில இருந்து மனிதன் உருவாகிறான் அப்படிங்கிறதுக்கு பன்றியினுடைய உறுப்புகளும் மனிதனுடைய உறுப்புகளும் அதனுடைய ஜீனும் நம்முடைய ஜீனும் ஒத்து போகுது. நம்முடைய உறுப்புகளுடைய சைஸு, அதனுடைய ஃபங்க்ஷன், இது எல்லாமே ஓரளவுக்கு சிமிலரா இருக்குதுங்கிறத இன்னைக்கு விஞ்ஞானம் கண்டுணருது. ஆகையினால ஆக பன்றிய அவதாரமா போட்டு காமிச்சிருக்காங்கன்னா ஒரு விஷயம், பன்றியிலிருந்து தான் மனிதனா உருவாயிருக்கிறோம். இன்னொன்று, பன்றி ஆக சாக்கடையை சாப்பிடுது. இந்த காற்று மண்டலம் ஒரு சாக்கடையா இருக்கு. ஆக இந்த சாக்கடைக்குள்ள இருக்கக்கூடிய உயர்ந்த சக்திகளை நாம நுகர்ந்து ஆக அந்த பேரொருளா மாறணும், கல்கி அவதாரமா மாறணுங்கிறதுக்காக தான் வராக அவதாரத்தை மெய்ஞானிகள் போட்டு காமிச்சிருக்காங்கிறத நாம புரிஞ்சுக்கணும்.
நல்ல வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.